அயோத்தியில் இருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நிலையில் ராமர் கோயில் கட்டப்பட்டு ஜனவரி 22இல் திறக்கப்படுகிறது. அன்று முதல் இன்று வரை அயோத்தி கடந்து வந்த பாதையை இந்த தொகுப்பில் காணலாம். 1528இல் இந்துக்களால் கடவுள் ராமர் பிறந்த இடமாக நம்பப்படும் அயோத்தியில் முகலாய வம்சத்தின் நிறுவனரான பாபர் மசூதியை கட்டினார். 1853இல் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சொந்தம் கொண்டாடி முதன் முதலில் இந்து முஸ்லிம் பிரிவினர் இடையே மோதல் வெடித்த நிகழ்வு இந்த ஆண்டில்தான் பதிவு செய்யப்பட்டது. 1855 முதல் 1859 வரையிலான காலகட்டத்தில் சர்ச்சைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம் என்று சட்டப்பூர்வமாக பிரச்சினை எழுந்த நிலையில் இந்துக்கள் முஸ்லிம்கள் என இருதரப்பும் செல்லலாம் என்று சமரசம் செய்யப்பட்டது. 1885இல் மசூதிக்கு வெளியே ராமர் பிறந்ததாக நம்பப்படும் இடத்தில் விதானம் அமைக்க வேண்டும் என்று ஃபைசாபாத் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் மனு நிராகரிக்கப்பட்டது. 1949இல் ராமர் சீதையின் சிலைகள் மசூதிக்குள் மர்மமான முறையில் வைக்கப்பட்டதை அடுத்து அப்பகுதியில் பதற்றம் வெடித்தது. 1950 முதல் 1959 வரையிலான காலகட்டத்தில் சம்பந்தப்பட்ட இடத்தில் வழிபட வேண்டும் என்று உரிமை கோரி இந்து அமைப்புகள் நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளை தொடர்ந்தன. 1962இல் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சன்னி வக்பு வாரியம் மசூதி தங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடியது. 1984இல் அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி சம்பந்தப்பட்ட இடத்தில் இந்துக்கள் வழிபடலாம் என்று அனுமதி கொடுத்தார். அது மேலும் பதற்றத்தை கிளப்பியது. 1985 முதல் 1986 வரை அயோத்தியில் சர்ச்சைக்குரிய இடத்தில் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் மாபெரும் இயக்கத்தை தொடங்கியது. 1990இல் அப்போதைய பாஜக தலைவர் LK Advani அகில இந்திய அளவில் ரத யாத்திரையை தொடங்கினார். ஆனாலும் பீகாரில் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். 1992இல் இந்து கர சேவகர்கள் அடங்கிய கும்பலால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இது இந்தியா முழுவதும் மத வன்முறைகளை தூண்டியது. 1994இல் சர்ச்சைக்குரிய பகுதி இடிப்பு குறித்து விசாரிக்க நீதிபதி லிபரான் தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டது. 2002இல் சர்ச்சைக்குரிய இடம் குறித்த பல்வேறு வழக்குகளை அலகாபாத் உயர்நீதிமன்றம் விசாரிக்க ஆரம்பித்தது. 2003இல் இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி அமைப்பு மசூதிக்கு அடியில் இந்து கோயிலுக்கான கட்டமைப்புகள் இருந்ததற்கான ஆதாரங்களை கண்டறிந்தது. 2010இல் அலகாபாத் உயர்நீதிமன்றம் அயோத்தியில் சர்ச்சைக்குரிய நிலத்தை வக்பு வாரியம், நிர்மோகி அகாரா, ராம் லல்லா ஆகிய அமைப்புகளுக்கு மூன்றாக பிரித்து அளிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. 2011 முதல் 2019 வரையிலான காலகட்டத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அனைத்து அமைப்புகளுமே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தன. 2019இல் சர்ச்சைக்குரிய நிலத்தில் ராமர் கோயில் கட்டலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அதேபோல முஸ்லிம்கள் மசூதி கட்டிக்கொள்ள தனியாக நிலத்தை சன்னி வக்பு வாரியத்துக்கு வழங்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். 2020ஆம் ஆண்டு ராமர் கோயில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அயோத்தியில் ராமர் கோயில் 2024ஆம் ஆண்டான இந்த ஆண்டு ஜனவரி 20.